அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்துவிட்டது. இஸ்லாமியருடைய வரலாறுகளை மறைத்தாலும், எத்தனை மக்கள் மறந்தாலும், கொடி ஏற்றும் போது உள்ளத்தில் இஸ்லாமியருடைய தியாகத்தையும் நாம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இஸ்லாமியருடைய தியாக வரலாறுகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்லாமிய தியாகிகளின் பெயர்களை அவர்களுடைய உள்ளங்களில் பதிய வைக்க வேண்டும். சினிமா நடிகர்களுடைய பெயர்களை பதிய வைப்பதை விட இந்தியாவிற்காக இஸ்லாமியர்களுடைய இரத்த வரலாறுகளை அவர்களுடைய உள்ளத்தில் நாம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு மாற்று மத சொந்தங்களிடத்திலே போய் இந்த இஸ்லாமியருடைய வரலாறுகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதை இதன் மூலம் நாம் உள்ளத்தில் உறுதியேற்க வேண்டும். வாருங்கள், நாம் இஸ்லாமியருடைய தியாக வரலாறுகளை ஒவ்வொன்றாக பார்ப்போம்.
இந்திய விடுதலைப் போரில் இஸ்லாமியர்களின் பங்கு. மன்னர் ஹைதர் அலி தென்னிந்தியாவில் ஆங்கிலேய ஆட்சியை பரவ விடாமல் தடுத்து நிறுத்தியதால் தென்னிந்திய நெப்போலியன் என்று புகழப்படுபவர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது வரை இரண்டு ஆண்டுகள் ஹைதர் அலிக்கும் ஆங்கிலேய தளபதி ஜோசப் ஸ்மித்துக்கும் முதலாம் மைசூர் போர் நடந்தது. ஈரோட்டில் ஆங்கில படையை ஹைதர் அலியின் படை வென்றது. இப்போரில் தனது தோல்வியை தளபதி நிக்சன் ஒப்புக்கொண்டார். இப்போரை முதல் காலனியாதிக்க எதிர்ப்பு போர் என அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்கு வரை இரண்டாம் கர்நாடக போர் நடந்தது. நூறு பீரங்கிகள் எண்பதாயிரம் வீரர்களுடன் அதீத தாக்குதலை ஹைதர் அலி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நடத்தினார். இப்போரில் இரண்டாயிரம் ஆங்கில வீரர்கள் கைது செய்யப்பட்டனர். மாவீரன் திப்பு சுல்தான் பிறந்த மண்ணிலிருந்து ஆங்கிலேயனை விரட்டியடிக்கும் வரை பஞ்சு மெத்தையில் உறங்குவது இல்லை என்று முழக்கமிட்டு இருநூறு ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட இரண்டு நாட்கள் புலியாக வாழ்வது மேல் என்ற வாசகத்தை உள்ளத்தில் பதிந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்டவர். தன்னுடைய தந்தை ஹைதர் அலி மரணத்திற்கு பிறகு மைசூர் மன்னராக திப்பு சுல்தான் முடிசூடிக் கொண்டார். மன்னராக பதவியேற்றுக் கொண்ட திப்பு சுல்தான் முதல் கையெழுத்தாக இந்த நாட்டிலிருந்து ஆங்கிலேயர்களை விரட்டியடிப்பதே எனது லட்சியம் என்ற கையெழுத்திட்டார். தனது பதினாறு ஆண்டு கால ஆட்சியில் எட்டு ஆண்டுகளை போர்க்களத்திலேயே கழித்தவர் மாவீரன் திப்பு சுல்தான். இந்திய அரசர்களின் ஒற்றுமைக்கு முயன்றவர். பிரிட்டிஷாரின் வர்த்தக சுகபோகம் வளராது தடுக்க சுதேசி உணர்வை வளர்த்தவர். மதத்தால் மனிதர்களை பிரிக்காது ஒருமைப்பாட்டிற்கு உழைத்தவர் திப்பு சுல்தான்.
சிராஜுத் தௌலா. ஆங்கிலேயர்கள் பலிஷ்டர்கள், அவர்கள் கோட்டைகளை கட்டிக்கொண்டு சிப்பாய்களை வைத்துக் கொண்டிருப்பதற்கு இடம் கொடுத்து விடாதே, இடம் கொடுத்தால் நாடு நம்முடையதல்ல என்று தனது தாத்தா அலிவர்த்தி கானின் அரிய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு ஆங்கிலேயர்களை கலங்கடித்தவர். முப்பதாயிரம் காலாட்படை வீரர்கள், இருபதாயிரம் குதிரைப்படை வீரர்கள், நானூறு பயிற்சி பெற்ற யானைகள், எண்பது பீரங்கிகள், வாள், வேல், வில், அம்பு இவைகளுடன் போர்க்களம் சென்றவர். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறுகளிலேயே ஆங்கிலேயர்களை கல்கத்தாவில் இருந்து தப்பி ஓடச் செய்தவர் சிராஜுத் தௌலா. மன்னர் பகதூர் ஷா. அன்றைய சிற்றரசர்கள் பல தங்களுக்கு இருந்த வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு ஆங்கிலேயரை அடித்து விரட்ட அமைக்கப்பட்ட அணிக்கு தலைவராக மன்னர் பகதூர் ஷா அவர்களை தேர்ந்தெடுத்தனர். பின்னர் தான் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு கலகம் ஏற்பட்டது. அந்த கலகம்தான் சிப்பாய் கலகம். இந்தியாவின் முதல் சுதந்திர போர் என்று அழைக்கப்படுகிறது. பிறகு மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டார். சிறையில் இருந்த மன்னர் பகதூர் ஷாவின் மூன்று மகன்களையும் அன்றைய வெறி பிடித்த தளபதி மேஜர் ஹட்சன் சுட்டுக் கொன்றார். பின்னர் அவர்களுடைய தலை கழுகுக்கு இரையாக்கினான் என்ற வரலாற்று செய்தியும் நமது மனதை கலங்கடிக்கிறது. ரங்கூன் யார்ட் சாலையில் இன்றும் இருக்கும் மன்னர் பகதூர் ஷா அவர்களின் கல்லறையில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஒரு பிடி மண்ணை எடுத்து மக்கள் தனக்கு பரிசாக வழங்கிய தங்க வாளின் கைப்பிடிக்குள் அடைத்து ஒரு நாள் இந்த வாள் லண்டனின் வாசல் படியை தட்டும் என்று வீர முழக்கமிட்டார். ஹசன் மக்பர் பேகம். ஜான்சி ராணியின் ஒரு படைப்பிரிவுக்கு தலைமை தாங்கிய மக்பர் பேகம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு ஜூன் பதினெட்டில் நடைபெற்ற குவாலியர் யுத்தத்தில் ஜான்சி ராணியுடன் வீர மரணமடைந்தார். மௌலவி அகமதுல்லா ஷா. அன்றைய ஆங்கில அரசால் நாடெங்கும் ஒரு அறிவிப்பு வெளியாகிறது. அதில் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அறிவிக்கப்படும் பொது அறிவிப்பு என்னவென்றால், இந்த ஆட்சியை எதிர்த்து கிளர்ச்சியை தூண்டிவிடும் மௌலவி என்று அழைக்கப்படும் அகமதுல்லா ஷாவை உயிருடன் பிடித்து அருகிலுள்ள பிரிட்டிஷ் ராணுவ நிலையத்திலோ முகாமிலோ ஒப்படைப்பவர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் பரிசாக வழங்கப்படும். அத்துடன் இவ்விதம் பிடித்து தருபவர்கள் இந்த அரசு இம்மாதம் முதல் தேதி வெளியிட்ட பொது அறிவிப்பு எண் நானூத்தி எழுபத்தி ஆறில் கண்டுள்ள குற்றங்களை இழைக்காதவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை அன்றைய ஆங்கில அரசு அறிவித்தது. அன்றைய தினம் ஐம்பதாயிரம் ரூபாய் என்பது சாதாரணமான ஒன்றல்ல.
இவரின் தலைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்றால் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இவரின் கிளர்ச்சி எப்படி இருந்திருக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. ஆபாதி பானு சாஹிபா என்ற பி அம்மா, புகழ்மிக்க அலி சகோதரர்களின் தாயார், தனது பிள்ளைகள் இனி ஆங்கிலேய அரசை எதிர்த்து செயல்களில் ஈடுபட மாட்டார்கள் என்று உறுதி பிரமாணம் எழுதி தந்தால் அவர்களை விடுதலை செய்வோம் என்று பிரிட்டிஷார் கூறிய போது, தளர்வுற்ற என் கைகளாலேயே அவர்களின் கழுத்தை நெரித்துக் கொள்ளுவேனே தவிர உங்களது பேராசையை நிறைவேற்ற சம்மதிக்க மாட்டேன் என்று வீர முழக்கமிட்டவர் பி அம்மா. ஒரு முறை மகாத்மா காந்தி அலி சகோதரர்களை காண்பதற்காக அவரின் இல்லத்திற்கு சென்ற நேரத்தில் அங்கே பி அம்மா தனது கையால் ராட்டையில் நெய்த ஒரு ஆடையை பரிசாக வழங்கி காந்திஜி அவர்களிடம் இதை கதராக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார். கதர் என்றால் உருது மொழியில் கௌரவம் என்று பொருள். அன்று முதல் கதர் என்பது தனது கரங்களால் தானே செய்து உடுத்தும் ஆடை, அந்நிய கலப்பில்லாத ஆடை, நாட்டின் மக்களுக்கு கௌரவத்தையும் சுயமரியாதையும் வழங்கும் தன்மை உடையது என்ற கோட்பாடு காந்தியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அமீர் ஹம்சா, வங்கத்து சிங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் இந்திய தேசிய ராணுவம் துவங்கப்பட்டது. ரங்கூனுக்கு பயணமான சுபாஷ் சந்திர போஸ் அங்குள்ள முக்கியஸ்தர்களை சந்தித்து நிதி திரட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அமீர் ஹம்சாவின் தந்தை இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கினார். அந்த நேரத்தில் சுபாஷ் சந்திர போஸுக்கு அளிக்கப்பட்ட மாலை ஏலத்துக்கு விடப்பட்டது. இதில் கிடைக்கும் தொகையும் இந்திய தேசிய ராணுவத்திற்கு கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானதும் உடனே அந்த மாலையை அமீர் ஹம்சா மூணு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினார். பின்னர் அமீர் ஹம்சா இந்திய தேசிய ராணுவத்தில் தன்னை இணைத்துக் கொண்டார். பேகம் ஹஜ்ரத் மஹல் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் சிப்பாய் கலகம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் பேகம் ஹஜரத் மஹல் தனது படையுடன் லக்னோவில் இருந்த பிரிட்டிஷ் தூதரகத்தை முற்றுகையிட்டார். அங்கிருந்த பிரிட்டிஷ் தூதுவர்கள் சிறைபிடிக்கப்பட்டனர். தூதரகத்தையும் தரைமட்டமாக்கினார் பேகம் ஹஜரத் மஹல். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக பேகம் ஹஜரத் மஹல் போராடிய காலகட்டத்தில் மூன்று முறை ஆங்கிலேயர்களால் சமாதான கொடியேற்றப்பட்டது. அந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய விடுதலைக்காக போரிட்டவர் பேகம் ஹஜரத் மஹல். இஸ்லாமிய குருமார்கள், ஆலிம்கள். ஆங்கிலேயர்கள் தங்கள் ஆதிக்கத்தை இந்த நாட்டின் மீது நிலைநாட்ட தொடங்கிய ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாகவே ஷா வலியுல்லா அவர்களின் தலைமையில் ஆயிரக்கணக்கான உலமாக்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினார்கள்.
ஆயிரத்தி எண்ணூத்தி மூன்றில் ஆங்கிலேயர்கள் டெல்லி செங்கோட்டையை பிடித்த போது ஷா வலியுல்லா அவர்களின் மகன் ஷா அப்துல் அசீஸ் போராடினார். ஆலிம்கள் கலந்து கொண்ட விடுதலை போரை பற்றி ஆங்கிலேயர்கள் வியந்து புகழ்ந்திருக்கின்றார்கள். ஆம், இந்தியாவில் காட்டிக் கொடுக்கும் துரோகிகளின் உதவி ஆங்கிலேயர்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் ஆலிம்கள் ஒரு நூற்றாண்டின் முன்னரே விடுதலையை வாங்கி தந்திருப்பார்கள் என்று ஆங்கிலேயர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சிறையை நிரப்பிய முஸ்லிம்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வெளியான இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி எனும் பத்திரிகையில் அதன் ஆசிரியர் குஸ்வந்த் சிங் இவ்வாறு கூறியுள்ளார். இந்திய விடுதலைக்காக சிறை சென்றவர்களிலும் உயிர் தியாகம் செய்தவர்களிலும் முஸ்லிம்கள் அதிக எண்ணிக்கையில் இருந்தனர். அவர்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தை விட விடுதலை போரில் உயிர் துறந்த முஸ்லிம்களின் விகிதாச்சாரம் அதிகம் என்று குறிப்பிட்டார். இந்திய விடுதலைக்காக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடிய பல முஸ்லிம்களில் ஒரு சிலரை மட்டுமே நாம் பார்த்தோம். வி என் சாமி அவர்களால் எழுதப்பட்ட விடுதலை போரில் முஸ்லிம்கள் என்ற ஆயிரத்தி நூத்தி பத்து பக்கங்களை கொண்ட புத்தகத்திலும், ஆசிரியர் சே திவான் அவர்களால் எழுதப்பட்ட இந்திய சுதந்திர பெரும் போரில் இஸ்லாமியர்கள் என்ற ஆயிரத்தி எழுபத்தி ரெண்டு பக்கங்களை கொண்ட புத்தகத்திலும் இந்திய விடுதலைக்காக இஸ்லாமியர்களின் மகத்தான பங்கை இருவரும் மிக பெரும் பொக்கிஷங்களாக நமக்கு தந்திருக்கின்றார்கள். மறைக்கப்பட்ட வரலாற்று பக்கங்கள் ஆர்டிகல் செவன்டி ஃபைவ் என்ற பெயரில் ஒவ்வொரு தலைவர்களின் வரலாற்று பக்கங்களும் ஆவணப்படமாக வெளிவர இருக்கிறது.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.